India south ஆஃப்ரிக்காவோட ஒன் டே சீரியஸ் மொதல் மேட்சை ஈஸியான வின். என்னப்பா ரொம்ப சுலபமாக வின் பண்ணிட்டாங்க, சவுத் ஆஃப்ரிக்காவில் போய் சவுத் ஆஃப்ரிக்கா அடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்தியா இவ்வளோ தூரம் ஈஸியாக வின் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது ரெண்டாவது ஒன் டேல நாங்கள் கொடுக்குறோம்டா கம்பேக் அப்படின்னு சொல்லி சவுத் ஆஃப்ரிக்கா கொடுத்ததெல்லாம் வந்து பா சான்ஸே கிடையாது. அதை தாண்டி இந்தியாவுக்கு ஒரு மற்றும் ஒரு தமிழக வீரர் ஒரு நிரந்தர இடத்தை பிடிப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் sai sudarshan என்ன ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். பேக் டு பேக் வந்து டபுள் ஹாஃப் செஞ்சுரி அடித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு புதிய ரெக்கார்டையுமே படைச்சிருக்காரு. நிச்சயமாக அதற்கு அவருக்கான பாராட்டுகளை கொடுத்தாகணும். பட் இந்தியன் சைடில் நிறைய எரர்ஸ் இருக்குது. இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபைனலை இன்னுமே சுவாரஸ்யமாக ஆக்கியிருக்கு அப்படின்றதான் சொல்லி ஆகணும். ஸோ இன்றைக்கி ஹைலைட்ஸாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முக்கியமான விஷயம் sai sudarshan ஒரு நல்ல ஒரு பிளே கொடுத்துருந்தாரு. கேஎல் ராகுல் ஒரு ஃபிஃப்டி ஒரு கேப்டனாக காட்டினது வந்து ஒரு நல்ல இன்னிங்ஸாக இருந்துச்சு. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரிங்கு சிங் நல்ல ஒரு ஸ்டார்ட் தான் கொடுத்துருந்தாரு. பட் ஸ்டெம்பிங்கில் விக்கெட் இருந்திருப்பார். சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும். பட் இருந்தாலுமே அந்த பக்கம் ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கல. ஹர்ஷதீப் சிங் ஒரு சிக்ஸ் ஒரு பவுண்டரி அடிச்சது ஆச்சரியமாக இருந்துச்சு. பட் இந்தியா நாற்பத்தி ஏழாவது ஓவரில் ஆல் அவுட் ஆகி இருநூற்றி பதினோரு ரன்கள் மட்டுமே அடிச்சிருப்பாங்க. ஸோ சவுத் ஆஃப்ரிக்கன் சைடில் இதுக்கு முன்னாடி ஆல் அவுட் ஆன மாதிரி எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இன்றைக்கி எங்கள் ஆள் இருக்கான்ப்பா டி ஜார்ஜி, அவன் அடித்து பட்டையை கிளப்ப போகிறான் பாருங்க அப்படின்னு சொல்லி பலருக்குமே அந்த ஒரு பேரை மனசில் பதிய வச்சிருக்கார் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஒரு மாதம் முன்னாடி அடிச்சிருந்தார் அப்படின்னு சொன்னால் ஐபிஎல்ல ஒரு சில கோடிகளுக்கு போயிருப்பார்னே சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு நாக், ஒன் டே மேட்ச்னு பார்க்காம மனுஷன் சிக்ஸு ஃபோர்னு அடித்து இந்தியன் பவுலர்ஸை திணற விட்டார். ஸோ ஹென்ரிக்ஸ் ஓப்பனிங்கில் இறங்கி அவருமே ஒரு ஃபிஃப்டி, டி ஜார்சி கடைசி வரைக்குமே நின்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நூற்றி பத்தொம்போது ரன்கள் அடித்து மேட்சை ஈஸியாக வின் பண்ணி கொடுத்துட்டாரு சவுத் ஆஃப்ரிக்காவுக்காக. சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மிகப்பெரிய விக்ட்ரி. இந்தியா பவுன்ஸ் பேக் பண்ணி சவுத் ஆஃப்ரிக்காவை சவுத் ஆஃப்ரிக்கன் மண்ணில் வின் பண்ணுவாங்களா ஃபைனல்ஸில்? ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். முக்கியமாக நம்மளை பொறுத்த வரைக்கும் sai sudarshan நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஒரு நிரந்தர இடத்தை பிடிக்கிறது பார்க்க சந்தோஷமாக இருக்குது. அந்த பக்கம் ருத்ராஜ் என்னப்பா சிங்கிள் டிஜிட்டில் விக்கெட்லேருந்து போயிட்டுருக்காரு அப்படின்றது இன்னும் மன வருத்தமாக இருக்குது. ஹோப் ருத்ராஜுமே ஒரு கம்பேக் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். sai sudarshan மூணாவதாக ஒரு ஹாஃப் செஞ்சுரி இல்லாமல் ஒரு செஞ்சுரி ஃபைனலில் அடித்தார் அப்படின்னு சொன்னால் அது இன்னுமே வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டப்பாக இருக்கும் அவரோட கரியரை பொறுத்த வரைக்கும். ஸோ sai sudarshan இந்தியாவோட ஓப்பனராக ஃப்யூச்சரில் பார்க்கலாமா? உங்களோட தாட்ஸ் என்ன? India south Africa third one day இருக்குது. அந்த ஒரு ஃபைனல் மேட்ச்சில் வெளில போகிறது எந்த அணி? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.